காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் போந்தூர் கிராம அருள்மிகு ஸ்ரீ முருகால அம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் போந்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முருகால அம்மன் என்கின்ற மாரியம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நான்கு கால யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக தினத்தன்று காலை நான்காம் கால யாக வேள்வி பூஜை நடைபெற்று யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கும்ப கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணகாதி நடைபெற்று கும்ப கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து புறப்பட்ட கும்ப கலசங்கள் ஆலயத்தை சுற்றி இழுத்து வந்து மூலவ விமான கோபுர கலசம் மற்றும் மூலவர் பரிவார தெய்வங்கள் மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் மகா தீப ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், ஊர் பெரியவர்கள் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ முருகால அம்மனை வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் யுவராணி சேட்டு, அதிமுக மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் போந்தூர் சேட்டு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் போந்தூர் சிவா, அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய பொருளாளர் திருமால் மற்றும் ஊர் பெரியவர்கள், ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகால அம்மனை வழிபட்டனர்.